ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த அதிர்ச்சி சம்பவங்கள் வந்து நடந்துகிட்ருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய cricket வந்து மேலே மேலே வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு புறம் வந்து பங்களாதேஷ் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் அப்போல்லாம் வந்து பெரிய ஒரு டீமே கிடையாது. இந்த மாதிரி பெரிய டோர்னமெண்ட்டில் முதல்ல ஆப்கானிஸ்தான் வரவே மாட்டாங்க. அந்த டாப் எட்டுக்குள்ளே டாப் டென்னுக்குள்ளெல்லாம் ஆப்கானிஸ்தான் இடமே பிடிக்க மாட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் cricket டை வேறு லெவலில் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்து அணியை எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து படுதோல்வி அடைய வச்சுருக்காங்க. இங்கிலாந்துக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில் ஃபஸ்ட்டு நடந்த ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா பயங்கர பேட்டிங். அதுலேயும் இப்ராஹிம் ஜர்டான் இவர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு ரன். இவரை இவரை மாதிரி வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை இதுக்கு முன்னாடி எந்த பிளேயரும் கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து பார்க்குறப்ப நல்லா அதிரடியாகவே ஆடிருக்காரு. நூற்றி நாற்பத்தி ஆறு பந்தில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்னு, பன்னெண்டு ஃபோரு ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இவரை தாண்டி அந்த கடைசி நேரத்தில் இந்த டாப் ஆர்டரில் இவர் மட்டும்தான் நல்லா ஆடினார். அந்த ஓவரில் மிடில் ஆர்டர் ஃபினிஷிங் லைனப்பில் பார்த்தீங்கன்னா ஷகிரி இவர் வந்து கேப்டன் நாற்பது ரன் அடிச்சிருப்பார். அஸ்மதுல்லா நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருப்பார். நபி நாற்பது ரன் வந்து அடிச்சிருப்பார். ஸோ மூணு பேரும் வந்து முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன்கள் வந்து ஆப்கானிஸ்தான் அடிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு ஓடிஐ cricket டில் அதுவும் இங்கிலாந்து அணிக்கு அகைன்ஸ்டாக ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மாதிரி வேறு லெவலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்ட மாட்டாங்க. எல்லா ஓவர்லையுமே வந்து கிழிச்சு எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆறு பவுலர்ஸை பார்த்தீங்கன்னா ரூட் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். பட் எதுவுமே அவருக்கு வந்து பலன் கொடுக்கல. முந்நூற்றி இருபத்தி ஆறு டார்கெட். ஸோ இது வந்து பெரிய ஒரு டார்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். இதனை எதிர்த்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து களம் இறங்குனாங்க. இங்கிலாந்து அணியில் வந்து இங்கே எப்படி ஜர்டான் வந்து செஞ்சுரி போட்டாரோ அதே மாதிரி ரூட் வந்து அங்கே வந்து செஞ்சுரி போட்டார். நூற்றி இருபது ரன்கள் வந்து ரூட் வந்து அடிச்சிருப்பார். பட் இருந்தாலும் மற்ற பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும். மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து பெருசாக சப்போர்ட் வந்து பண்ணலை. எல்லாருமே வந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, பத்து, பதினாலு, இருபத்தஞ்சு இந்த மாதிரி தான் வந்து அடிச்சிருப்பாங்க. ரூட்டு மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு பார்ட்னர்ஷிப் பில் ஆயிருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கிலாந்து வேணால் வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இன்னொரு பார்ட்னர்ஷிப் எதுவுமே இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஓவரில் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிருக்காங்க முந்நூற்றி பதினேழுக்கு. அப்போ வந்து கடைசி வரைக்கும் இங்கிலாந்து வந்து கொண்டு போயிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இங்கிலாந்து வந்து இதை வந்து ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா கூடவோ ஒரு நியூசிலாந்து கூடவோ ஆஸ்திரேலியா கூடவோ இந்தியா கூடவோ இந்த மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போய் தோத்தாங்க, எட்டு ரனில் தோக்குறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஓகே ட்ரை பண்ணாங்கன்னு. பட் ஆப்கானிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக கடைசி வரைக்கும் வந்து கொண்டு போய் தோக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை பல பேரால் வந்து ஜீரணிக்கவே முடியலை. இன்னும் சொல்லுவோம் அப்படின்னா நமக்கு வந்து ரூட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பட்லராக இருக்கட்டும், ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உடஞ்சி போய் வந்து உட்காந்துருக்காங்க. இங்கிலாந்து cricket வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு தான் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இந்த ஒரு வெற்றி ஆப்கானிஸ்தான் ரசிகர்களை பயங்கரமாக உற்சாகம் அடைய வச்சிருக்கு. கிரவுண்டில் இருந்த ஆப்கானிஸ்தான் ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்திய கொடியை வந்து தூக்கி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா இந்திய ரசிகர்கள் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்போ cricket டை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் எப்படியோ அதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானும் அவங்க வந்து எதிரி. அப்போ அதில் பாகிஸ்தானை விட ஆப்கானிஸ்தானுக்கு தான் நம்ம பிளேயர்ஸ் வந்து நம்ம ரசிகர்கள் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க. ஐபிஎல் நடக்கும்போது ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு தான் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்தியாவோட சப்போர்ட் ஆப்கானிஸ்தானுக்கு இருக்குது, rashid khan உக்கு வந்து இருக்குது. அதனால கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களும் வந்திருப்பாங்க, ஆப்கானிஸ்தான் ரசிகர்களும் வந்திருந்தாங்க. அதில் இந்திய ரசிகர்கள் முழுக்க முழுக்க ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணதுனால ஆப்கானிஸ்தான் ரசிகர்களே பார்த்தீங்கன்னா இந்திய கொடியை காமிச்சு நம்ம இந்தியா வந்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. ஒரு புறம் வந்து பாகிஸ்தான் வந்து படுமோசமாக ஆடிட்டு இருக்கிறப்ப இன்னொரு புறம் ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி வந்து பயங்கரமாக ஆடுறதை பாகிஸ்தான் வீரர்களால் வந்து ஜீரணிச்சிக்கவே முடியலை. நன்றி.